Welcome to Everest Academy. அனைவருக்கும் வணக்கம். PGTRB 2025க்கான எக்ஸாம் டேட் எல்லாருக்கும் தெரியும், அக்டோபர் 12. அக்டோபர் 12 எக்ஸாம் நடக்க போகுது. இன்னும் கொஞ்சம் நாட்கள் தான் இருக்குது. எல்லோரும் சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருப்பீங்க. நம்ம அகாடமியில் இப்போ நம்ம என்ன பிளான் பண்ணியிருக்கோம்னா, 60 days plan, last 60 days பிளானுக்காக நாங்கள் கொடுத்துருக்கோம். இந்த லாஸ்ட்டு 60 டேஸ் பிளானில் என்ன சப்ஜெக்ட்காக கொடுக்க போகிறோம்னா, பாட்னிக்கு லாஸ்ட்டு 60 டேஸில் ஒரு சூப்பரான ஒரு TEST BATCH conduct பண்ண போகிறோம். அந்த டெஸ்ட் பேட்சை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். டெஸ்ட் பேட்சை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பைலிங்குவல் கொஸ்டின்ஸ் தான் கொடுப்போம். எல்லாமே தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே கலந்துருக்கும். ஆன்சர் கீ வித் எக்ஸ்ப்ளனேஷனோடு உங்களுக்கு இருக்கும்போது நீங்கள் கொஸ்டின்ஸ் பார்த்துட்டு எக்ஸ்ப்ளனேஷன் பார்க்கும்போதே உங்களுக்கு ஃபுல் கிளாரிஃபிகேஷன் கிடச்சிரும். இப்போ நமக்கு எக்ஸாமுக்கான டேட் ரொம்ப கம்மியாக இருக்குது, நாட்கள் கம்மியாக இருக்கும்போது நம்ம இன்னமும் மெட்டீரியல்ஸ் அப்புறம் நம்மளோட புக்ஸை வச்சுமே நீங்கள் ஃபுல்லாக நீங்கள் படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பாஸ் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தாங்க. நீங்கள் என்ன பண்ணணுன்னா, புக்ஸ் மெட்டீரியல் படிக்கிறது நல்லது தான், அதை மட்டுமே படிச்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியாது. என்ன பண்ணணும்னா ப்ராப்பராக டெஸ்ட்டு போடணுங்க. ஒவ்வொரு யூனிட்டுக்கும் நமக்கு ப்ராப்பராக டெஸ்ட்டு போட்டே ஆகணும். நம்ம டெஸ்ட்டு போடுறோம்னா எல்லாம் ஒன்லைனாக கொஸ்டின்ஸாக பார்க்குறது, நார்மல் கொஸ்டின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது வேலைக்காகாது. நீங்கள் எல்லாமே கரெக்டான பேட்டர்ன் ஃபாலோ பண்ணியிருக்காங்களாங்கிறது நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துக்கணும். இப்போ நெட் எக்ஸாம் செட்டு, PGTRBலாம் ப்ரீவியஸ் இயரில் கொஸ்டின்ஸ் எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க, எந்தெந்த டாபிக்ஸில் வந்து அதிகமான கொஸ்டின்ஸ் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கு அப்படின்லாம் நீங்கள் பார்த்து செக் பண்ணி அதில் எந்தெந்த டாபிக் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் அதில் இருக்க கொஸ்டின்ஸ் அதிகமாக நீங்கள் போட்டு பார்த்தா வந்து எக்ஸாமுக்கு அது கண்டிப்பாக ரிஃப்ளெக்ட் ஆகும். நம்ம இம்பார்ட்டன்ட் இல்லாத டாப்பிக்கில் நம்ம அதிகமான கொஸ்டின்ஸ் போடும்போது என்ன ஆகும்னா நமக்கு அது வந்து யூஸ்லெஸ்ஸாக தான் போகும். ஸோ என்ன ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா, இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் பார்த்து அதை நல்லா கவர் பண்ணி படிச்சிருங்க. கொஸ்டின்ஸ் அதுக்குள்ளே நல்லா போடுங்க. இம்பார்ட்டன்ட் இல்லாத டாபிக்ஸில் ஓரளவாக படிச்சுட்டு அதில் கொஸ்டின்ஸ் கம்மியாக போடுங்க. அது இல்லாமல் டெஸ்ட்டு போடுறது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராக்டிஸாக இருக்குங்க. இப்போது உங்களுக்கு டெஸ்ட்டு போடுறதுங்கிறது ரொம்ப ப்ராக்டிஸாக இருக்கும். ஏன்னா ஒன்லைனர் கொஸ்டினாக பார்த்துட்டு போனீங்கன்னா அங்கே வந்து ரீசன்ட் அசஸ்ன்னு கேட்பாங்க, மேட்ச் the following கேட்பாங்க, which one is correct, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் பேட்டர்ன்லாம் ஃபாலோ பண்ணும்போது எக்ஸாம்ஸை டேரெக்டாக போய் நீங்கள் அங்கே அப்ரோச் பண்ணும்போது என்ன ஆகும்னா அங்கே உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக கேட்கும்போது அங்கே நம்ம சொதப்பிடுவோம். ஸோ என்ன பண்ணுறீங்கன்னா, இங்கேருந்து இப்போ இருந்தே நீங்கள் டெஸ்ட் எல்லாமே அந்த மாதிரி பாயிண்ட் ஆஃப் கொஸ்டின்ஸ் நீங்கள் எப்போ இருந்தே நீங்கள் அப்ரோச் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில் இதெல்லாம் வந்து இங்கேயே உங்களுக்கு ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டை யூஸ் பண்ணி கொஸ்டின்ஸ் திங்க் பண்ணுறது இதெல்லாம் இங்கேயே உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். ஸோ உங்களால் வந்து கண்டிப்பாக எக்ஸாமில் ஈஸியாக நம்ம அந்த நேரத்தில் கொஸ்டின்ஸை பார்த்து நம்ம சால்வ் பண்ணிட முடியும். ஸோ அப்போது நம்ம கொஸ்டின்ஸ் எல்லாமே அந்த மாதிரி தான் செட் பண்ணியிருக்கோம். எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ், இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாம்ஸில் எப்படிலாம் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க, எந்தெந்த டாப்பிக்லேருந்து கொஸ்டின்ஸ் எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கு, ஸோ இதெல்லாம் ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி தான் உங்களுக்கு ஒரு யூனிட்டுக்கு 150 கொஸ்டின்ஸ். 150 கொஸ்டின்ஸ்னால் 150 மட்டும் இல்லைங்க, நம்ம வந்து எல்லா பேட்டர்னையும் ஃபாலோ பண்ணியிருக்கோம். சரிங்களா? அப்போ பேட்டர்ன் ஃபாலோ பண்ணியிருக்கோம் அப்படிங்கும்போது நீங்கள் அந்த 150 கொஸ்டின்ஸை நீங்கள் ஒரு ஒன்லைனர் கொஸ்டின்னாக கன்வெர்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 1000 கொஸ்டின்ஸ் பக்கத்தில் போகும். ஓகேங்களா? 1000 கொஸ்டின்ஸ் பக்கத்தில் உங்களுக்கு போகும். அது மட்டும் இல்லாமல் ஒரு கொஸ்டின்ஸ்னால் இப்போ உங்களுக்கு டெஸ்ட்டு கொடுத்துருவோம், எல்லாமே பிடிஎஃபாக தான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் கொடுப்போம். பிடிஎஃப் கொஸ்டின் நீங்கள் டெஸ்ட்டு போடுவீங்க, அதுக்கான ஆன்சர் கீ உங்களுக்கு வித் எக்ஸ்ப்ளனேஷனோடய உங்களுக்கு வந்துடும். ஒரு கொஸ்டின்னா அதுக்கான ஆன்சர், அந்த ஆன்சருக்கான எக்ஸ்ப்ளனேஷன் அது கீழேயே நாங்கள் கொடுத்துருப்போம். ஸோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு கொஸ்டின் நீங்கள் டெஸ்ட்டு போட்டீங்க, ஆன்சர் கீ வரும்போது அதோட எக்ஸ்ப்ளனேஷன் பார்க்கும்போது ஃபுல் கிளாரிஃபிகேஷன் ஆயிடுவீங்க. ஸோ உங்களுக்கு இதை விட ஒரு நல்ல ஒரு அப்ரோச் உங்களுக்கு கிடைக்காது. ஸோ ரொம்ப ரொம்ப நல்ல ஈஸியாக உங்களால் வந்து அப்ரோச் பண்ணுற மாதிரி கொஸ்டின்ஸ் இருக்கும். அதேமாதிரி ஈஸியாக உங்களால் கிளாரிஃபை பண்ணிக்கவும் முடியும். ஓகேங்களா? இப்போது நம்ம டெஸ்ட் எப்பயுமே வீக்லி டெஸ்ட்டு தான் கண்டக்ட் பண்ண போகிறோம். வீக்லி யூனிட் வைஸ் தான் டெஸ்ட்டு. 150 கொஸ்டின்ஸ் கொடுப்போம். ஆன்சர் கீ வித் எக்ஸ்ப்ளனேஷனோட தான் உங்களுக்கு இருக்க போகுது. கொஸ்டின்ஸ் பைலிங்குலாக தான் இருக்குங்க உங்களுக்கு. இங்கிலீஷ் அண்ட் தமிழ் ரெண்டுலேயுமே மிக்ஸ்டாக தான் இருக்கும். ஸோ தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறவங்களுக்கு ப்ராப்ளம் இதில் இருக்காது. ஸோ உங்களுக்கு ஓன் லாங்குவேஜில் நீங்கள் படிச்சுக்கலாம், டெஸ்ட் போட்டுக்கலாம். கொஸ்டின்ஸ் எல்லாமே மோஸ்ட் ப்ரெடிக்டட் தாங்க. ஏன்னா நீங்கள் இந்த கொஸ்டின்ஸ் நீங்கள் தயவு செஞ்சு லாஸ்ட்டு 60 டேஸ் இருக்குது உங்களுக்கு இந்த 1500 கொஸ்டின்ஸை பார்க்காம போயிடாதீங்க. சரிங்களா? 1500 கொஸ்டின்ஸை பார்க்காம போயிடாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா எக்ஸாம்ஸ்க்கு இந்த கொஸ்டின்ஸ்லேருந்து ரொம்ப கொஸ்டின் கண்டிப்பாக ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ நீங்கள் படிங்க, நீங்கள் உங்களோட மெட்டீரியல் புக்ஸை வச்சு படிங்க. ஆனால் இந்த இதை பார்க்காம போயிடாதீங்க, இதில் வந்து கொஸ்டின்ஸ் உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். ஓகேங்களா? அடுத்து the test will be conducted in OMR methods. Okay, OMR தான் நீங்கள் டெஸ்ட் எழுதுகிற மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு வீக்லி ஒன்ஸ் டெஸ்ட்டு உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம், PDF send பண்ணிடுவோம். அதை நீங்கள் பார்த்து OMRல டெஸ்ட் பண்ணணும், ஷேர் பண்ணணும். ஏன்னா எக்ஸாமில் நமக்கு அங்கே அதுதானே பண்ண போகிறோம். ஸோ இங்கேயே நீங்கள் இப்படி பண்ணால் தான் உங்களுக்கு அது ப்ராக்டிஸ் ஆகும். ஸோ OMRல ஷேர் பண்ணுற மாதிரி இருக்குங்க. ஃபீஸ் உங்களுக்கு 1000 தாங்க. ஆக்சுவலாக நாங்கள் 5000 ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். ரொம்ப ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டாங்க, ரெக்வஸ்ட் பண்ணாங்க, இல்லைங்க அமௌண்ட்டு கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, ஆல்ரெடி நாங்கள் ஒரு சப்ஜெக்ட்டுக்கு அந்த மாதிரி 10,000 15,000 20,000லாம் போய் சேர்ந்துட்டோம். எங்களுக்கு இப்போ வந்து படிச்சுட்ருக்கோம், எங்களுக்கு ப்ராப்பரான ஒரு TEST BATCH எங்களுக்கு வேணும், கொஸ்டின் ஸ்டாண்டர்டாக வேணும். பட் ஆனால் மணி பேஸ்டு எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக அக்சசபிலிட்டி இருக்க மாதிரி இருக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. ஸோ அதுக்காக நாங்கள் வந்து 5000 குறைச்சிட்டோம் நாங்கள். ஸோ 1000 நீங்கள் இதுலேயே உங்களுக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட்ஸ் கொடுக்குற மாதிரி தான் நாங்கள் கொடுத்துருக்கோம். நீங்கள் அதை பார்த்தா உங்களுக்கு போதும் புரியும். உங்களுக்கு சாம்பிள் கொஸ்டின்ஸ் கீழே நாங்கள் கொடுத்துருக்கோம். அதையுமே உங்களுக்கு சாம்பிள் கொஸ்டின்ஸ், மாடல் கொஸ்டின் உங்களுக்கு ஒன்று நாங்கள் விசிபிள் பண்ணி காட்டுறேன், நீங்கள் அதை பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன்லேயும் உங்களுக்கு சாம்பிள் கொஸ்டின் இருக்குது, போய் செக் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி இந்த டெஸ்ட்டுக்கான ஷெடியூலும் உங்களுக்கு பின்னாடியே கொடுத்துருக்கேன், அதையும் பாருங்கள். காண்டாக்ட் நம்பர், GPay நம்பர்லாம் இருக்குது. நீங்கள் பே பண்ணிட்டு எங்களுக்கு காண்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிங்கன்னா போதும், ஸ்க்ரீன்ஷாட் உங்களை குரூப்பில் ஆட் பண்ணிடுறோம்.
கொஸ்டின்ஸ் பொறுத்த நீங்கள் பாருங்கள், டெஸ்ட்டு ஷெடியூலை பொறுத்தளவுக்கு டெஸ்ட் 1 இருக்குங்களா? டெஸ்ட் 1 உங்களுக்கு சண்டே ஸ்டார்ட் ஆகுது. யூனிட் 1 படிக்கிற மாதிரி இருக்கும், 150 கொஸ்டின்ஸ். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். ஒவ்வொரு வீக்குக்கும் ஒவ்வொரு யூனிட் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த ஃபுல் ஷெடியூலையும் உங்களுக்கு கீழே கொடுத்துருப்போம், நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. நீங்கள் லாஸ்ட்டு 60 டேஸ் அப்படிங்கும்போது கண்டிப்பாக நீங்கள் ஒரு நல்ல டெஸ்ட்டு, ஸ்டாண்டர்டான டெஸ்ட்டு நீங்கள் போட்டே ஆகணும். போட்டால் மட்டும்தான் நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும். படிக்கிறது எவ்வளோ வேணால் படிச்சுட்டே இருக்கலாங்க. ஆனால் நம்ம இப்போயே நம்ம வந்து ஒரு நல்ல ப்ராப்பரான கொஸ்டின்ஸை வச்சு நீங்கள் டெஸ்ட்டு போட்டு பார்த்துட்டிங்க அப்படிங்கும்போது ஃபுல் கான்ஃபிடெண்ட்டாக நீங்கள் வந்து எக்ஸாம் நீங்கள் எழுதலாம். சரிங்களா? பயம் இல்லாமல் எழுதலாம். அதுவும் நீங்கள் ஏனாதானு போடாமல் ஒரு எக்ஸாம்ஸ் கொஸ்டின்ஸ் ஸ்டாண்டர்டில் நீங்கள் செட்டு, நெட்டு, PGTRB exam ஸ்டாண்டர்டில் கொஸ்டின்ஸ் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட் கொடுக்கும். இங்கேருந்தே உங்களுக்கான அந்த ஸ்கில்லை வந்து டெவலப் பண்ணி கொடுக்கும். சரிங்களா? இந்த 1500 கொஸ்டின்ஸை பார்க்காம போயிடாதீங்க. ஓகேங்களா? இது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி நம்ம அகாடமியில் TEST BATCH போயிட்டுருக்குங்க. என்ன டெஸ்ட் பேட்ச்னால் தமிழ், ஜிகே, சைக்காலஜி இந்த மூணுமே சேர்த்து 3 in 1 அப்படிங்கிற ஒரு TEST BATCH போயிட்டுருக்கு. அதுக்கு நாங்கள் மெட்டீரியல்ஸ், கொஸ்டின் பேங்க் எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருப்போம். ஆல்ரெடி டெஸ்ட் பேட்சில் ரொம்ப பேர் ஜாயின் பண்ணி டெஸ்ட்டு சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த டெஸ்ட் பேட்சும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதுக்குமே 1000 தான் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்ப மினிமமாக தான் நாங்கள் பே அமௌண்ட்டும் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் அந்த டெஸ்ட் பேட்சில் உள்ளே ஜாயின் பண்ணிவிட்டு பாருங்கள். மெட்டீரியல்ஸ், கொஸ்டின்ஸ் பேங்க் உங்களுக்கு எல்லாமே அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப கொஸ்டின்ஸ், ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் எல்லாமே அனலைஸ் பண்ணி அவ்வளோ பர்ஃபெக்டாக கொஸ்டின்ஸ் எல்லாமே இருக்கும். உங்களுக்கு எக்ஸாம்ஸில் எல்லாமே ரிஃப்ளெக்ட் ஆகிற மாதிரி தான் கொடுத்துருப்போம். ஸோ நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்துட்டு அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போது இந்த கொஸ்டின் பாட்னிக்கான ஒரு சாம்பிள் கொஸ்டினை பார்த்துடலாங்களா? ஒரு நிமிஷம். பாட்னிக்கான சாம்பிள் கொஸ்டின் ஒன்று போட்டுருங்க. இந்த மாதிரி தாங்க உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருக்கும். ஆக்சுவலாக இங்கிலீஷில் கொஸ்டின்ஸ் இருக்கும், அதுக்கான 4 ஆப்ஷன்ஸ், ஆன்சர், எக்ஸ்ப்ளனேஷன். அதே கொஸ்டின் தமிழ்லேயும் உங்களுக்கு இருக்கும், அதுக்கான ஆன்சர், எக்ஸ்ப்ளனேஷன். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் எல்லாமே இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் அந்த கொஸ்டினுக்கான டெஸ்ட்டு போட்டுட்டு இதை ஆன்சர் கீயாக உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். 150 கொஸ்டின்ஸுக்கும் சென்ட் பண்ணுவோம். நீங்கள் அந்த கொஸ்டின்ஸை பார்த்துட்டு எக்ஸ்ப்ளனேஷனை பார்த்தாலே உங்களுக்கு மோஸ்ட்லி ரொம்ப விஷயங்கள் நீங்கள் கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு உண்மையாலுமே சொல்கிறேன், நல்ல கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க இந்த கொஸ்டின்ஸ் எதையுமே. லாஸ்ட் டைமில் அட்லீஸ்ட் கொஸ்டின்ஸ் மட்டுமாச்சும் வாங்கியாச்சும் நீங்கள் படிங்க. TEST BATCH முடியல, TEST BATCH என்னால் ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னா கூட அட்லீஸ்ட் இந்த 1500 கொஸ்டின்ஸை நீங்கள் வித் எக்ஸ்ப்ளனேஷனோட நீங்கள் தயவு செஞ்சு படிச்சுட்டு போயிருங்க. அவ்வளோ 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 யூஸ்ஃபுல்லான கொஸ்டின்ஸ் எல்லாமே Previuos Year Questions analyse பண்ணி தான் ஒவ்வொரு டாப்பிக்லையும் இருக்க முக்கியமான கொஸ்டின்ஸை எடுத்து தான் நம்ம வச்சுருக்கோம். சரிங்களா? இப்போ மேட்ச் the following இருக்குங்களா? மேட்ச் the ஃபாலோயிங்கில் 4 ஆப்ஷன் இருக்குன்னா உங்களுக்கு பாருங்கள், கீழே கொஸ்டின்ஸ் இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து 4 ஆப்ஷனுக்கும் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் இருக்கும். அதே இங்கிலீஷ்லேயும் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? தமிழ்லேயும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் கொஸ்டின்ஸ் எல்லாமே டிசைன் பண்ணியிருப்போம். உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு மெட்டீரியல், இதுக்கு மேலே ஒரு மெட்டீரியல் புக் இதை மட்டும் தான் நான் படிப்பேன், நான் டெஸ்ட்டே போட மாட்டேன். அப்படியே டெஸ்ட்டு போட்டாலும் ப்ராப்பராக டெஸ்ட் இல்லாமல் ஒரு 5000 கொஸ்டின் 10,000 கொஸ்டின் ஒரு யூனிட்டுக்கு ஒன்லைனராக அந்த மாதிரி பல்காக வச்சு நீங்கள் படித்தாலும் கூட உங்களுக்கு அதுவும் மெட்டீரியல் டைப் தான் இருக்கும். உங்களுக்கு அதில் எந்த யூஸும் இல்லை. தயவு செஞ்சு டெஸ்ட்டு போடுங்க. நீங்கள் டெஸ்ட்டு போடுங்க, ஸ்டாண்டர்டான கொஸ்டின்ஸை வச்சு டெஸ்ட்டு போடுங்க. நீங்கள் கொஸ்டின் டெஸ்ட்டு நீங்கள் நார்மலாக போடலாம், எவ்வளவோ கொஸ்டின்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் அதை செக் பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு பேட்டர்ன் படி இருக்கா, கொஸ்டின்ஸ் எந்த மாதிரி ரொம்ப டெப்த்தாக எடுத்திருக்காங்க, கொஸ்டின்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னா செக் பண்ணி பார்த்துட்டு அதில் அந்த கொஸ்டின்ஸை நீங்கள் டெஸ்ட் போட ஆரம்பிச்சிருங்க. ஸோ இந்த டைமில் இப்போ இருக்கிற ஒரு 60 டேஸில் நமக்கு முக்கியம் என்றால் என்னவென்றால் ஒன்லி டெஸ்ட்டு மட்டும்தான் முக்கியம். ஸோ டெஸ்ட்டை விட்டுறாதீங்க. சரிங்களா? டெஸ்ட்டு போடுங்க, நல்ல கொஸ்டினாக பார்த்து போடுங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வேறு ஏதாச்சும் உங்களுக்கு இன்னும் கிளாரிஃபிகேஷன் தேவைப்படுச்சுன்னா அந்த நம்பருக்கு, காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸும் உங்களுக்கு கொடுக்குறோம். அதே மாதிரி உங்களுக்கு இந்த கொஸ்டின்ஸ்க்கான இந்த டெஸ்ட் பேட்சுக்கான ஷெடியூல், அப்புறம் உங்களுக்கான கொஸ்டின் பேங்க் எல்லாமே உங்களுக்கு நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ அந்த டிஸ்கிரிப்ஷனை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.